டெல்லி அரசின் மதுபான முறைகேடு வழக்கில் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருந்த அரவிந்த் கெஜ்ரிவால் ஜாமீனில் வெளியே வந்த பிறகு தற்போது மீண்டும் ஆம் ஆத்மி கட்சி தொண்டர்களிடையே உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், திருடர்களை எல்லாம் உங்கள் கட்சியில் வைத்துக் கொண்டு நீங்கள் என்னை சிறைக்கு அனுப்புகிறீர்கள். இது ஊழலுக்கு எதிரான நடவடிக்கை இல்லை எனவும், என்னை கைது செய்ததன் மூலம் யாரை வேண்டுமானாலும் எங்களால் கைது செய்ய முடியும் என்பதை காட்டவே இதை செய்து உள்ளீர்கள். இதற்கு பெயர் ஒரே நாடு ஒரே தலைவர் மிஷன். கடைசி எதிர்க்கட்சி தலைவர்களும் சிறைக்கு அனுப்புவார்கள். இதுதான் அவர்களின் திட்டம். ஏற்கனவே ஆம் ஆத்மி அமைச்சர்கள், மம்தா பானர்ஜியின் அமைச்சர்கள், ஜார்க்கண்ட் முதலமைச்சராக இருந்த ஹேமந்த் சோரன் ஆகியோர் தற்போது சிறையில் இருக்கிறார்கள். மத்தியில் மீண்டும் MODI தலைமையிலான பாஜக ஆட்சி அமைந்தால் மம்தா பானர்ஜி, MK.STALIN, Tejashwi Yadav, Pinarayi Vijayan, Uddhav Thackeray என அனைத்து எதிர்க்கட்சி தலைவர்களும் சிறையில் இருப்பார்கள் என ஆம் ஆத்மி தொண்டர்கள் மத்தியில் அரவிந்த் கெஜ்ரிவால் பேசியுள்ளது தற்போது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.